வீட்டுக்கு முன்னால் வேப்ப மரம் இருக்குது. அதுலேருந்து இந்த இலையுதிர் காலமானாலே இலைங்கள்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். அது மாடியில் வந்து பெருக்கி அள்ளி அந்த இலைங்கள்லாம் நான் ஒரு சாக்கில் வந்து சேர்த்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் கீழே முன்னால் இருக்கிற வாசல்லையும், கீழே வீட்டுக்கு முன்னால் வாசலில் இருக்குல்ல, அங்கேயும் இலை கொட்டும். அதையெல்லாம் கூட்டி தீ வச்சிருவேன். அந்த புகை வந்து கொசுங்க வராமல் அது தடுக்கும். கொசு நிறைய இருக்குது தோட்டத்தில். அந்த நேரத்தில் அதுக்கு அந்த இலையெல்லாம் கூட்டி தீ வச்சிருவேன். இப்போ வந்து இந்த மாடியில் வந்து சுத்தமாக இருக்கிறதுனால இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கூட்டி அள்ளி அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் சேர்த்து வச்சு நிறைய ஆனதுக்கப்புறம் இந்த மண்ணோடு சேர்த்து கலந்து செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். கொஞ்சத்தை எடுத்து அந்த செடிங்களுக்கு மேலே, வெயில் காலம் வருது இல்லையா, அதனால் ஈஸியாக தண்ணியெல்லாம் காஞ்சி போய்டும், அந்த செடிங்கெல்லாம் காஞ்சி போய்டும். அதனால் ஈஸியாக அந்த ஈரம் காயாமல் இருக்கிறதுக்காக செடிங்களுக்கு சுற்றி உரமாக இதுவாக மூடாக்காக போட்டு விடுவேன். அந்த இலைங்கள்லாம் அந்த செடிங்களை சுற்றி அந்த தொட்டியை சுற்றி போட்டு விட்டோம்னா சீக்கிரமாக தண்ணி ஈரம் காயாமல் செடி நல்லாயிருக்கும். வெயில் காலத்தில் இப்படி தான் செடிங்களை பாதுகாக்கணும். எங்கள் வீட்டில் முன்னால் வேப்ப மரம் இருக்கிறதுனால அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேருந்து விழுற பூ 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 பூக்கிற டைமில் பூவெல்லாம் விழும். அதையும் நான் எடுத்து வச்சு மண்ணோடு கலந்து போட்டுருவேன். அப்போது நம்மளுக்கு செடிங்களில் பூச்சி வராது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனோடனே பழங்கள்லாம் ஆகும், வேப்பம்பழங்கள். அதையும் மாடியில் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் எடுக்க மாட்டேன் வாசலில். ஏன்னா அது மண்ணாக இருக்கும், டஸ்ட்டு நிறைய நாயோட அசிங்கம்லாம் இருக்கும். அதனால் அதை எடுக்க மாட்டேன். மேலே விழுறதை மட்டும், மேலே நிறைய இதை பாருங்கள் எவ்வளோ படர்ந்துருக்கு மரம்ன்ட்டு, மேலே நிறைய விழும். அதையெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுருவேன். நல்லா வெயிலே மாடியிலே வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கு தான் அதை பயன்படுத்துவேன். நான் இப்போவே பயன்படுத்தினா, உடனே பயன்படுத்தினா அது வந்து செடிங்கள்லாம் இறந்து போயிடும். அதோடைய இதுக்கு வீரியத்துக்காக அந்த கொட்டையெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா காய வச்சு அடுத்த வருஷம் அதெல்லாம் இடித்து பொடி பண்ணி அதையும் மண்ணோடு கலந்து போட்டோம்னா வேப்பம் புண்ணாக்கு, அதுதான் வேப்பம் புண்ணாக்கு. செடிங்களுக்கு எந்த பூச்சியும் நோயும் வராமல் இருக்கும். ஆனால் கொஞ்சமாக அளவாக தான் பயன்படுத்தணும். அதிகமாக பயன்படுத்தினா செடிங்கள்லாம் செத்து போயிடும். இது 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து வந்து மாடியில் வந்து நான் முதல்ல மாடியில் தான் தோட்டம் வச்சுருந்தேன். அது அப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இலைங்களை அப்படியே கூட்டி கூட்டி அப்படி அப்படியே தொட்டிங்களில் போட்டு விட்ருவேன். இப்போ அந்த மாடியில் இருக்கிற செடியெல்லாம் எடுத்து கீழே கொண்டு போயிட்டோம். அதனால் நான் 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து அதெல்லாம் கூட்டி அள்ளி ஒரு சாக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். கீழே கீழே கொண்டு போய் அதை நொறுக்கி மண்ணோடு கலந்து செடி வைக்கிறதுக்கு பயன்படுத்திப்பேன். நிறைய கொட்டும். இப்போ தான் ஸ்டார்டிங்கு, கொஞ்சமாக தான் இருக்குது. இன்னும் போக போக நிறைய மரமே காலியாகிடும். வெறும் மரத்தோட கிளைங்க மட்டும்தான் இருக்கும், இலையெல்லாம் மொத்தம் கொட்டிடும். அப்போது எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேரும் இலைங்க. அப்போது நிறைய நிறைய இலைங்க சேர்ந்துச்சுன்னா அதை நான் அப்படியே மண்ணோட கலந்து கலந்து செடிங்க வச்சுருவேன். தேவன்தான் பூமியிலே இயேசுவாக வெளிப்பட்டார் என்பதற்கு ஆதாரங்கள். இயேசு கிறிஸ்து வந்து மனிதனாக வெளிப்பட்டார். அவர் எப்படி வெளிப்பட்டார்னா, அவர் வந்து பிதாவுடைய ஒரு தற்சுரூபம். பிதாவுடைய அந்த யோவானில் பார்த்தீங்கன்னா, யோவான்ற ஒரு அதிகாரத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது என்று. தேவன் சிருஷ்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா, தேவன் உண்டாயிருக்கிறது என்று சொன்னார், உண்டாயிற்று. உண்டாக கடவுது என்று சொன்னார், உண்டாயிற்று. அந்த சொல்கிற அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் மாம்சமாய், அந்த வார்த்தை தான் மாம்சமாய் இந்த பூமியிலே ஒரு மாம்ச சரீரம் இருந்தால் தானே, ரத்தம் மாம்சம் சதை இதெல்லாம் இருந்தால் தானே அது சிலுவையில் அறையும் போது அந்த ரத்தம் வந்து சிந்தப்பட்டு அது வந்து அந்த பூமியினுடைய சாபத்தை நீக்கும். அதனால தான் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இதை தவறாக பேசுகிறவங்க இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவி அப்பா அம்மா எங்கே அப்படின்னு கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தையோ ஒரு பூவையோ எந்த ஒரு பழத்தையும் காயும் நம்ம எடுத்தாலும் அதில் மூணு இருக்கும். மூன்று விதமான இருக்கும். மூன்றுன்னா ஒரு தோல், சதை, அதுக்குள்ளே இருக்கிற விதை, மூன்று. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மூன்று மூன்றுன்னு இருக்கும். ஒரு பூ எடுத்திங்கன்னா காம்பு, இதழ், அந்த பூ, அதுக்கப்புறம் வெளியில் அந்த மகரந்தம், அந்த ஏதோ அது பேர் வந்து ஒரு விதமாக இருக்கும். அது பேர் வந்து மகரந்தம்னு நினைக்கிறேன். மகரந்தம், மகரந்த தூள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மூன்று இருக்கும் இல்லை எது எடுத்தாலுமே. அது போல தான் தேவனும். இப்போது ஒரு கொய்யா பழத்தை எடுத்தோம்னா அது மேலே இருக்கிற தோல், அதுக்கு அது சதை, அப்புறம் அதனுடைய விதைகள். அதே போல் தான் மூன்றும் சேர்ந்தால் தான் கொய்யா பழம். அதே போல் தான் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி மூன்றும் சேர்ந்தாதான் தேவன். மூன்று பேரும் திரியேக தேவன். அவங்க பேர் ட்ரீனிட்டி. ட்ரீனிட்டினா திரித்துவமாக செயல்படுறாங்க. அப்போது தேவன் பரலோகத்தில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்து வந்து பூமிக்கு வந்து அந்த வார்த்தை வந்து மாம்சமாய் வெளிப்பட்டு அவர் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் பரலோகத்துக்கு போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் தேற்றவாளனாகி பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்டார். அவர் தான் இப்போது மனுஷங்களோடு இருந்து கடவுளுக்கு நேராக எல்லாரையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இயேசு மனிதனாய் பிறந்ததின் நோக்கம் அவர் சிலுவையிலே அறையப்பட வேண்டும், அவர் இரத்தம் பூமியிலே சிந்தப்பட வேண்டும், அதன் மூலமாக அந்த பூமியினுடைய சாபம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தன்னுடைய இடத்திற்கு பரலோகத்துக்கு அவர் சென்று விட்டார். இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பு தன்னுடைய சீஷர்களிடத்தில் ஒரு கட்டளை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அது என்னவென்றால், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவியுங்கள், இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று. இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். மனிதனாக அல்ல, தேவனாகவே வெளிப்பட போகிறார். அதை குறித்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்தில் உள்ள சில வசனங்களை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அடுத்து கொலோசியர் 1:16, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அடுத்து எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய், அதாவது இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். அடுத்து இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும், அவர்னா தேவன், இவர் தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் தேவனுடைய தன்மையின் சொரூபமுமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார்.
அடுத்து ஆதியாகமத்திலே 1ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அநேக வார்த்தைகள் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, தேவன் உண்டாக கடவது என்றார் உண்டாயிற்று, தேவன் உண்டாக கடவது என்றார் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது தேவன் சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை தான் யோவானில் சொல்லப்பட்டிருக்கிறபடி ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இன்னும் ஒரு வசனம் கூட நம்ம வாசிப்போம். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. பார்த்தீங்களா? கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும். அப்போ வார்த்தை தான் மாம்சமாகி இயேசு கிறிஸ்துவாய் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. வாயின் சுவாசம்னா பரிசுத்த ஆவியானவர். அப்போது தேவன், வார்த்தை, பரிசுத்தாவி மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். இவர்களை இப்போ நம்ம பிரித்து பார்க்கவே முடியாது. மூன்று பேரும் ஒரே தேவன், ஒரே தேவன். மூன்று பேருமே தேவன். தேவன்னா எப்படி ஒரு பழத்தை நம்ம தோல், சதை, அதனுடைய விதை மூன்றும் ஒன்றாக இருந்தால் தானே ஒரு பழம். அதே போல் தான் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி மூன்று பேரும் தான் தேவன், திரியேக தேவன்.
பரிசுத்த மகிமையில் வாசம் செய்பவர், நீதியுள்ள கண்களால் என்னை காண்பவர். பரிசுத்த மகிமையில் வாசம் செய்பவர், நீதியுள்ள கண்களால் என்னை காண்பவர். வாசம் செய்பவர், என்னை காண்பவர், வாசம் செய்பவர்.